ருவாண்டா திட்டம் இறந்துவிட்டது என்றும் அதனை நாங்கள் புதைத்து விட்டோம் என்றும் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் பிரித்தானிய வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லத்தக்க இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஐரோப்பிய அளவில் மிகச்சிறந்த விமான நிலையமாக பிரித்தானியாவில் இருக்கின்ற விமான நிலையம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட பிரிதொரு தமிழ் வேட்பாளர் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. நீங்கள் வசிக்கும் தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யார், அவர் எந்த கட்சியைச் சேர்ந்தவர், இவை உள்ளிட்ட பல தகவல்கள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியன் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படத்தக்க ஏராளமான தகவல்கள் உள்ளன. ருவாண்டா திட்டம் இறந்துவிட்டது என்றும் அதனை நாங்கள் புதைத்து விட்டோம் என்றும் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் இன்று காலை முதன் முதலாக ஊடகங்களை சந்தித்து அவர் பேட்டி வழங்கியிருந்தார். அதன்போது பல்வேறு விதமான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு அவர் குறிப்பிட்டார். ருவாண்டா திட்டம் உடனடியாக கைவிடப்பட்டுவிட்டது என்றும் அது இறந்து புதைக்கப்பட்டுவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் நாட்டை நோக்கி வருகின்ற அகதிகளுக்கு தாங்கள் புதிய திட்டங்களை வைத்திருப்பதாகவும் எல்லைகளை மிகவும் பலப்படுத்தப் போவதாகவும் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் பதவி இழந்து சென்ற கன்சர்வேட்டிவ் கட்சியினர் பல்வேறு விதமான தவறுகளை உருவாக்கி வைத்திருப்பதாகவும் அவற்றையும் சரி செய்து கொண்டு நாட்டை முன்னேற்றும் பணியில் தாங்கள் தீவிரமாக ஈடுபடப் போவதாகவும் ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் உழைக்கப் போவதாகவும் புதிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வாக்குறுதி வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலின் போது பிரித்தானிய வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லத்தக்க இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் முதலாவது வந்து நிதி அமைச்சரின் நியமனம். பிரித்தானியாவின் புதிய நிதியமைச்சராக ஒரு பெண் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பிரித்தானிய வரலாற்றில் நியமிக்கப்பட்ட முதலாவது பெண் நிதியமைச்சர் அவர்தான். அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது போல நிழல் அமைச்சராக இருந்த ரேச்சல் ரீவ்ஸ். ரேச்சல் ரீவ்ஸ் இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான் எங்களுடைய புதிய நிதியமைச்சர். பிரித்தானிய வரலாற்றில் முதன் முதலாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பெண் நிதியமைச்சர். இனி பிரித்தானியாவினுடைய சகல நிதி நடவடிக்கைகளுக்கும் இவாதான் பொறுப்பாக இருப்பா. இவா கொண்டு வர வரவு செலவு திட்டம் தான் இனி எங்களுடைய ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பொருட்களோட விலைகள் கூறுறது குறையிறது, டேக்ஸ் கூறுறது குறையிறது எல்லாமே வந்து இவாவினுடைய கையில தான் தங்கி இருக்குது. எனவே நல்ல திட்டங்களை முன்னெடுப்பா என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இவா பிறந்திருக்கிறார். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பிரித்தானியால வந்து நிதி அமைச்சரை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்று சொல்றது இல்லை, அப்படியான பேரில் வந்து அழைக்கிறேல. அதுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சான்சலர் என்று சொல்றது. சான்சலர் அதனுடைய முழுமையான பேர் வந்து சான்சலர் தி எக்ஸ்செக்கர் என்று சொல்லி சொல்றது. அதுதான் நிதி அமைச்சருக்குரிய பேர். எனவே நாங்கள் சுருக்கமாக சான்சலர் என்றே சொல்லுவோம். எனவே புதிய நிதியமைச்சர், புதிய சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தயவு செய்து நல்ல திட்டங்களாக கொண்டு வாங்கோ. பிரித்தானிய வரலாற்றில் முதல் முறையாக என்று சொல்லத்தக்க இரண்டாவது சம்பவம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவரை பற்றினதுதான் அந்த தகவல். இந்த படத்துல இருக்கிறவரை பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏதோ ஒரு உயர் பாடசாலையினுடைய உயர்கல்வி கற்கிற ஒரு மாணவன் மாதிரி தெரியுது. ஆனா அவர் மாணவன் கிடையாது, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எஸ், இளவயதில் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இருபத்தி ரெண்டு வயதுடைய சாம் கார்லிங். சாம் கார்லிங் இருபத்தி ரெண்டு வயசு, அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கேம்பிரிட்ஜில், நார்த் வெஸ்ட் கேம்பிரிட்ஜ் பகுதியில் வந்து இவர் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து அந்த ஏரியாவினுடைய கவுன்சிலராக இருந்திருக்கின்றார். கவுன்சிலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பிரித்தானிய வரலாற்றில் மிகவும் இளவயது பாராளுமன்ற உறுப்பினர் இவர்தான். இருபத்தி ரெண்டு வயது, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே இவர் பிறந்திருக்கின்றார். இவருக்கு ஒரு பட்டப்பேர், செல்ல பேர் ஒன்று இருக்குது, baby of the house. Baby of the house, அதாவது ஹவுஸ்ன்றது பாராளுமன்றம், பாராளுமன்றத்தில் இருக்கிற பேபி இவர்தான். எனவே இளவயது பாராளுமன்ற உறுப்பினர் baby of the house Sam Carling அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவரை காரில் சென்றவர்கள் மோதியதில் அந்த நபர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிற ஷட்வெல் என்கின்ற ஒரு இடத்துல நடந்திருக்குது. இன்று அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு இன்று அதிகாலை பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ரெண்டு ஜங்ஷன் சந்திக்கிற இடத்துல, அதாவது கேபிள் ஸ்ட்ரீட் மற்றது கனோன் ஸ்ட்ரீட், இந்த ரெண்டு தெருக்களும் சந்திக்கிற இடத்துல வந்து ஒரு ஆள் சைக்கிளில் போய் கொண்டு வந்திருக்கிறார். அப்போ அந்த பகுதியில் வந்து வேகமாக வந்த கார் ஒன்று அந்த சைக்கிளிஸ்டை மோதி அந்த இடத்திலேயே வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த காரை ஓட்டிச் சென்ற இரண்டு பெண்கள் சந்தேகத்தினுடைய அடிப்படையில் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக வேகமாக காரிலே சென்றதாகவும் சைக்கிளிஸ்ட் வரும்போது அவர்களால் காரில் வந்து பிரேக் பிடிக்க முடியல என்று சொல்லியும் தெரிவிக்கப்படுது. கொல்லப்பட்ட சைக்கிளிஸ்டுக்கு வந்து முப்பது வயசு என்று சொல்லப்படுது. அந்த பகுதி வந்து இப்பொழுது போலீசாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்குது. தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஐரோப்பாவிலேயே சிறந்த விமான நிலையம் என்று சொல்லி யூகேல இருக்கிற லூட்டன் விமான நிலையத்துக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று இந்த விருது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், யூகேல வந்து லூட்டன் விமான நிலையத்தை தவிர வேற நல்ல விமான நிலையமே கிடையாதா? ஹீத்ரூ என்னாச்சு, கட்பிக் என்னாச்சுன்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்கள். ஆனால் லூட்டன் விமான நிலையத்துக்கு எப்படி விருது கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னா, ஒரு வருஷத்துல வந்து பத்து மில்லியன் தொடக்கம் இருபத்தஞ்சு மில்லியன் பேசஞ்சர்ஸ் போய் வரணும் அப்படியான கேட்டகரி. அதாவது பத்து மில்லியன் தொடக்கம் இருபத்தஞ்சு மில்லியன் வரையான பயணிகள் போய் வர விமான நிலையங்கள், அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளதான் லூட்டன் விமான நிலையம் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் ஹீத்ரூ விமான நிலையத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நாற்பது மில்லியனுக்கு மேற்பட்ட பேசஞ்சர்ஸ் போய் போய் வருவினம். நாற்பது மில்லியன் கேட்டகரி, அந்த கேட்டகரிக்கு வர்றபடியால் இதுக்குள்ள அது வராது. எனவே வந்து லூட்டன் விமான நிலையம் அந்த ஒரு அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருக்குது. நாற்பது மில்லியனுக்கு மேற்பட்ட பயணிகள் வந்து போகிற விமான நிலையங்களோட அடிப்படையில் வந்து ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு வந்து விருது ஒன்றும் கொடுக்கல. இருந்தாலுமே கூட ஹைலி ரெக்கமெண்டட் விமான நிலையம் என்று சொல்லி, ஹைலி ரெக்கமெண்டட் ஏர்போர்ட் என்று சொல்லி ஒரு பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் வந்து ஹீத்ரூ விமான நிலையமும் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவர் யார்? இதுதான் இப்ப இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி. ஏன்னு சொன்னா முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் அந்த பதவியிலிருந்து தான் விலகப் போவதாக ஏற்கனவே அறிவித்திருக்கின்றார். எனவே புதியதொரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டும். அது ஜனநாயக அடிப்படையில் வாக்குகளின் அடிப்படையில் வந்து தெரிவு செய்யப்படும். அதாவது கட்சிக்குள்ள வந்து வாக்குகளின் அடிப்படையில் வந்து தெரிவு செய்யப்படும். அதுக்கான வேட்பாளர்கள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு வேட்பாளர் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் சான்சலர் ஜெரமி ஹண்ட் போட்டியிடுவதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏனையவர்கள் தங்களுடைய விருப்பங்களை வெளியிட்டதன் பின்னர் எல்லாருக்குமான ஒரு உள்ளக தேர்தல் ஒன்று நடக்கும். அந்த தேர்தலினுடைய அடிப்படையில் வந்து கட்சியினுடைய தலைவர் தெரிவு செய்யப்படுவார். இதுவரைக்கும் வேறு யாரும் தங்களுடைய விருப்பங்களை வெளியிடவில்லை. ஜெரமி ஹண்ட் முன்னாள் நிதியமைச்சர், முன்னாள் சான்சலர் தன்னுடைய விருப்பத்தை வெளியிட்டுள்ளார். இம்முறை நடைபெற்ற பொது தேர்தலில் போட்டியிட்ட இன்னும் ஒரு தமிழர் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா கவின் ஹரன். கவின் ஹரன் என்றுதான் இவருடைய பெயர். இவர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக போட்டியிட்டிருந்தவர். இவர் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு வாக்குகள், பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டு வாக்குகள் பெற்றிருக்கின்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட லேபர் கட்சியினுடைய வேட்பாளர் பயோ அலாபா பயோ அலாபா வந்து பதினையாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றஞ்சு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எனவே அவர்தான் இந்த தேர்தலிலே வெற்றி பெற்றிருக்கின்றார். வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய அளவில் இல்லை, நாலாயிரத்தி இருபத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் கவின் ஹரன் அவர்கள் தோல்வியை தழுவியிருக்கின்றார். இவர் பெற்ற வாக்குகள் எண்ணிக்கை பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு. கவின் ஹரன் எந்த தொகுதியில் போட்டியிட்டவர் என்று சொன்னால் சவுத் அண்ட் ஈஸ்ட் அந்த தொகுதியில் வந்து போட்டியிட்டவர் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பாக. எனவே கவின் ஹரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். கவின் ஹரன் அவர்களுடைய அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் யூகேல வந்து குடியேறினவர். கவின் அவர்களுடைய அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ ஒரு பிரிட்டிஷ் பிரஜை. இவர்களுடைய மகன்தான் கவின் ஹரன். அவர் போட்டியிட்டு இப்பொழுது வெற்றி வாய்ப்பை மிக சொற்பமான ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தவற விட்டிருக்கின்றார். எனவே கவின் ஹரன் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
சரி, யூகேல நீங்கள் வசிக்கிற இடத்துல, நீங்கள் வசிக்கிற தேர்தல் தொகுதியில யார் புதிய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், அதை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா கீழே கொமெண்ட்ஸ்ல வந்து நீங்கள் வசிக்கிற போஸ்ட் கோட்டை வந்து போட்டீங்கன்னு சொன்னா நான் கீழே உங்களுக்கு பதில் சொல்லுவேன். நீங்கள் வசிக்கிற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யார், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்லி. எனவே அதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் உங்களுடைய போஸ்ட் கோட்டை வந்து ஃபுல்லாக போடணும், ஃபுல் ஃபார்மில் போடணும். போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கான பதிலை வந்து நான் தருவேன். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.